தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 86, இறை திருவசனம் 5. என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர். நீங்க மட்டும் இல்லேனா எங்கோ நான் செஞ்சிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பா, மறந்தும் போயிருப்பா. நீங்க மட்டும் இல்லைனா. நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே, ஆறுதல் தந்தீரே. நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே, ஆறுதல் தந்தீரே. எப்படி சொல்வேன், என்னென்னு சொல்வேன் நீ செய்ததை? 1 2 3 என்று என்ன முடியாதே. எப்படி சொல்வேன், என்னென்னு சொல்வேன் நீ செய்ததை? 1 2 3 என்று என்ன முடியாதே. நீங்க மட்டும் இல்லைனா எங்கோ நான் செஞ்சிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பா, மறந்தே போயிருப்பா. நீங்க மட்டும் இல்லைனா. எம் தலைவராகிய ஆண்டவரே, நல்லவராய் மன்னிப்பவராய் உம்மை நோக்கி மன்றாடுகின்ற உம் பிள்ளைகளாகி எமக்கு பேரன்பு காட்டுபவராய் இருக்கின்ற இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த நாள் முழுவதும் எம்மோடு நீர் இருந்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ விதமான கேள்விகளும் ஏதேதோ ஏக்கங்களும் வெளியில் சொல்ல முடியாத பல்வேறு விதமான அனுபவங்களையும் எமக்கு கொடுத்தீர். அவை அனைத்தையும் நீர் எமக்கு மாற்றி கொடுத்து நாங்கள் மகிழ்ச்சியோடு வாழ கிருபையை கொடுத்தீர். நன்றி ராஜா. ஆமிரைவா, பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் நீர் எமக்கு ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து எம்மை நீர் புனித பாதையில் வழி நடத்தினீர். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, நீர் மட்டும் இல்லை என்றால் எங்கள் வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வா இருந்திருக்கும் என்பதனை எங்களால் நினைத்து கூட பார்க்க இயலாது. அப்பேற்பட்ட ஒரு அருமையான காரியத்தை எங்கள் வாழ்வில் நீர் செய்திருக்கிறீர் தகப்பனே. மெய்யான கிருபையும் மெய்யான ஆசீர்வாதத்தையும் எங்கள் மீது பொழிந்திருக்கிறீர் ராஜா. உமக்கு நன்றி ராஜா. எம் எஜமானனே, துணையாளரே, அப்பா தந்தையே, நீர் இல்லாமல், உமது கிருபை இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது தகப்பனே. ஆமாண்டவரே, காலையில் உமது அருளும் மாலையில் உமது மகிமையும் தருகின்ற எங்கள் அன்பு தகப்பனே இறைவா, தந்தை தாய் மறந்தாலும் சொந்த பந்தங்கள் எம்மை வெறுத்தாலும் எம்மை நீர் மறவாமல் அன்பு செய்கின்ற எம் நேச தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், போற்றுகிறோம். நன்மைகளால் நிறைவு செய்பவரே, உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா, அறுவடையின் ஆண்டவரை, அபிஷேகம் செய்தவரை, ஆற்றலாய் உள்ளவரை உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். அதிசயம் செய்பவராய், அற்புதமானவராய், எம்மை கட்டி அணைப்பவராய், அன்பை தந்தவராய் இருப்பவராய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. உம்மை நம்பி வருகிற ஒரு பிள்ளைகளையும் ஒருபோதும் வெட்கமுற விட மாட்டேன் என்ற உமது வார்த்தைக்கு இணங்க உமது தயவால் எம்மை நீர் பாதுகாத்து வருகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். துதியும் உமக்கே தகப்பன, கனமும் உமக்கே தகப்பன, மகிமையும் புகழ்ச்சியும் உமக்கே உரித்தாகுக என்று அதி உன்னத தூதர்களோடு இணைந்து உம்மை நாங்கள் துதிக்கிறோம். செராஃபின்களோடு இணைந்து உம்மை துதிக்கிறோம். கெருபீன்களோடு இணைந்து உம்மை துதிக்கிறோம். தூயவர்களோடு இணைந்து உம்மை துதிக்கிறோம். வானில் உம்மை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஒவ்வொரு கண நிமிடமும் துதித்து கொண்டிருக்கிற 9 விலாச சமணசுகளோடு இணைந்து உம்மை துதிக்கிறோம் ராஜா. புகழ்ச்சிக்கும் மகிமைக்கும் மாட்சிமைக்கும் உரியவர் நீர் மட்டுமே என்பதனை விசுவசிக்கிறோம் ராஜா. அப்பா தந்தையே இறைவா, இந்த இரவு நேரத்திலே உம்மை துதிக்கவும் போற்றவும் புகழவும் உம்மிடத்திலே எங்களை முழுவதும் சரணாக்கவும் இந்த இரவு நேரத்தை கொடுத்திருக்கிறீர். கோடி அற்புதர் பதுவை புனிதர் வழியாக எம் குடும்பத்திற்கு நீர் கொடுத்த எல்லா நன்மைகளுக்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் அவரது பரிந்து பேசுதல நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட எல்லா காரியங்களுக்காகவும் நன்றி நன்றி என்று நன்றி பாய் சேர்க்கின்றோம். நன்றி கூறுகிற இதே வேளையில பல்வேறு தேவைகளோடும் கவலைகளோடும் கஷ்டங்களோடும் வெளியில் சொல்ல முடியாத போராட்டத்தோடும் நம்பிக்கையின்றி தன்னம்பிக்கை இல்லாமல் மீது கொண்ட நம்பிக்கை இல்லாமல் வாழ்கின்ற எல்லா பிள்ளைகளையும் உம் திவ்ய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இதோ இந்த நேரம் எல்லாருக்கும் என்ன தேவை என்பதனை நீர் முழுவதுமாக அறிந்தவர், எம்மை விட அளவுக்கு அதிகமாக அறிந்தவர், அன்பு செய்பவர், அரவணைக்கும் தெய்வம், அனைத்தையும் கொடுக்கின்ற இறைவன் நீர் என்பதனை நாங்கள் விசுவசிக்கின்றோம். எனவே உம்மிடம் உதவி நாடி, உமது அருளை நாடி, உமது ஆசீரை நாடி, உமது பரிவிரக்கத்தை நாடி ஏங்கி நிற்கின்ற எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த இரவில உமது மகிமையை காண செய்வீராக, உமது மகத்துவத்தை பொழிவீராக, உமது ஆசீர்வாதத்தை பொழிந்து வழி நடத்துவீராக. அதிசயங்களை காண செய்வேன் என்று கூறியவர வியத்தகு அதிசயங்களை நீர் காண வைப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவர. இந்த இரவு நேரத்துல மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். கடல் தொழில் செய்கின்ற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். வாகன ஓட்டிகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். படிக்கின்ற மாணவ கண்மணிகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். இறைவா, இந்த இரவுல இன்னும் எங்களிடம் எத்தனையோ பேர் ஜெபிக்க கேட்டிருக்கலாம், நாங்கள் மறந்து போயிருக்கலாம். அத்தனை பிள்ளைகளையும் சின்னஞ்சிறு குழந்தைகள் முதல் முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய தரவாயில் இருக்கிற எல்லாரையும் திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீர் மன்னிப்பவர், ஆசீரளிப்பவர், கிருபை செய்பவர், எல்லா விதமான காரியங்களையும் முன்னின்று நடத்துபவர் என்பதனை அறிந்த நாங்கள் இந்த இரவு கணப்பொழுதில அகிலத்தோடு இணைந்து உம் திருவடியில் அனைவரையும் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.